அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. ஐயா, இந்த ஓஷோவை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் ஓஷோவை பற்றி நம்ம பேசுறதுங்கிறது, நம்ம வந்து அந்த அளவுக்கு அவர்கிட்டேருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைச்சிடுமா அப்படின்னா கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம். சில விஷயங்கள் மட்டும்தான் அவர்கிட்டேருந்து நம்ம எடுத்துக்கலாம். நிறைய விஷயங்கள் அவர்கிட்டேருந்து எடுத்துக்க முடியுமா அப்படின்னா எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை பொறுத்தவரையிலும் அவர் தன்னை வந்து ஒரு மகான் என்று சொல்லியதில்லை. மற்றவர்கள் வந்து அவரை ஒரு தத்துவ ஞானி என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். அவர்களோ அவ ஓஷோவோட நூல்களை நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா எல்லாமே எப்படி இருக்கும்னா அறிவுபூர்வமாக இருக்கும், சில விஷயங்கள் அறிவீனமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்களா, அவர் நூலை படிக்கக்குள்ள ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாத மாதிரியே குழப்பி குழப்பி சொல்லுவார். ஒரு ஷார்ட்டாக ஒரு ஒரு பத்து நிமிஷத்தில் முடிக்கிற விஷயத்த ரெண்டு மணி நேரம் பேசுவார். நம்ம எப்போதுமே வள்ளுவன் போல ஷார்ட்டாக சொல்வது தான் நமக்கு வந்து பிடிக்கும். அதுதான் நமக்கு ஏற்றதும் கூட. நம்மளோட நேரங்களை செலவிடும் பொழுது கவனமாக செலவிடணும், நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு. அதே போல் ஓஷோவை பற்றி பேசும்பொழுது அவள் அவர் வந்து நிறைய யோ யோகாவில் வந்து நிறைய டெக்னிக்கை பயன்படுத்தியவர்கள். அவர் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட மெத்தட் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைக்காலஜிக்கலாக இருக்கும். உங்களுக்கு சைக்காலஜிக்கலாக இருக்கும், சிலது அறிவியல் பூர்வமாக இருக்கும். அப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை பற்றி கேட்டால் ரொம்ப ஆராய்ந்து அதுக்குள்ளே போவார். எல்லா மகான்களுமே அப்படிதான். ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா ரொம்ப ஆராய்ந்து அதோட நுட்பமான விஷயங்கள் எல்லாமே சொல்லி ஆழமாக போவாங்க. எப்போதுமே அவர்களோட தனித்தன்மை அதுதான். அவர் வந்து எப்போதுமே இந்த சங்கரன் பிள்ளையை பற்றி பேசுவதுங்கிறது வழக்கம். அவர் ஏதாவது பேசிட்டு இருக்கக்குள்ள ஒரு ஒரு பேச்சாளருக்கே உரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசிக்கிட்டே வருவாங்க. நடுவுல வந்து ஒரு ஒரு கதையை சொல்லுவாங்க, சோர்வு இல்லாம இருக்கிறதுக்கு. இந்த கிருபானந்த வாரியார் கூட என்ன பண்ணுவாரு, பேசிக்கிட்டே இருப்பாரு. நடுவுல வந்து ஒரு ஜோக் சொல்லுவாரு. அந்த ஜோக்கு எதுக்காக அப்படின்னா, உங்களை வந்து களைப்பு இல்லாம வச்சுக்கிறதுக்கு. இப்போ ஆன்மீக சம்பந்தமா நம்ம பேசுறதுனால அந்த மாதிரி ஜோக்கோ, நம்ம வந்து சிரிக்கிற மாதிரி ஒரு விஷயங்களோ அப்படி நம்ம வந்து சொல்றதுங்கிறது ரொம்ப குறைவா இருக்கும். ஏன்னா நம்ம எடுத்துக்கிட்ட விஷயம் கண்டென்ட் அது மாதிரி. அதனால அதை சார்ந்து தான் நம்ம வந்து பேச முடியும். ஆனால் ஒரு பேச்சாளருக்கு அதுதான் அழகு. சிரிக்க வைப்பது என்பது மிகவும் ஒரு ஒரு நல்ல விஷயம்தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போல ஒரு கதையை சொல்லி அதன் மூலம் விளங்க வைப்பது என்பதும் சரியானது. ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு சரியான கதையை சொல்லாமல் வேற கதையை சொல்லும் பொழுதுதான் நமக்கு அதன் மீது ஒரு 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 அவரை பற்றிய ஒரு வெறுப்பு வருகிறது. அதே போல ஓஷோ என்பவர் மிக புத்திசாலி என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து அவரே சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் வந்து என்னை வந்து நீங்க பெருசா ஞானம் அடைஞ்சவனுன்னு நினைக்காதீங்க, தத்துவ ஞானின்னு நினைக்காதீங்க. நான் வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் வந்திருக்கிறேன். வாழ்க்கையை வந்து உங்களுக்கு எப்படி வாழ்வேன்னு கற்றுக் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படிலாம் அவர் வந்து சொல்லுவார். ஆனால் அவர் என்னை பொறுத்தவரையிலும் அவரை வந்து மிகப்பெரிய தைரியசாலி. தான் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ, தான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை அப்படியே தைரியமாக சொல்லக்கூடிய தன்மை அவரிடம் இருந்தது. எதற்கும் அவர் பயந்ததில்லை. எல்லாத்த பத்தியும் பேசுவார். நிறைய நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். அவரோட வாழ்க்கையை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் ஏன்னா, ஓஷோவோட மெத்தடை பயன்படுத்தியே நிறைய குருமார்கள் இங்க வந்திருக்காங்க. இப்ப இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓஷோ வந்து பதஞ்சலி யோக சூத்திரம் அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்காரு. அந்த நூல்ல நீங்க படிச்சீங்கன்னா, இந்த ஈஷான்னு சொல்ற அந்த கிளாஸஸ்ல அந்த பதிமூணு நாள் வகுப்பு எடுக்கிறாங்க இல்லையா, அதுல வந்து நிறைய விஷயங்கள் அதுல வரும். பதஞ்சலி யோக சூத்திரத்துல சங்கரன் பிள்ளை கதையெல்லாம் வரும். அந்த ஈஷாவிலே அந்த சங்கரன் பிள்ளை கதை, ஜென் கதை, அந்த பதஞ்சலி அவரை பத்தி தான் பண் பேசுறது எல்லாமே அதுல இருக்கும். ஆனால் அவர்களை ஓஷோவை நம்பி வந்த அனைத்து நபர்களையும் அவர் வந்து நடு ஆத்தில் விட்டு வந்த மாரி தான் விட்டுட்டு வந்திருக்கார். அவர் யாரையாவது ஞானமடைய வைத்தாரா? அவர் வந்து ம், ஏதாவது ஒரு அந்த சிஷ்யர்களுக்கு உருப்படியாக அ வந்து இறுதி நிலையை சொல்லிக் கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள், சில நுட்பமான பயிற்சிகள் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அவர் வந்து கடைசியில் நட்டாத்துல விட்ட மாதிரிலாம் விட்டுட்டு வந்துட்டாரு. ஞானம் கிடைப்பதற்கு அவரு வந்து அஹ், அவரே சொல்றாரு என்ன அப்படின்னா, ஞானம் கிடைப்பதற்கான வழிமுறையை நான் சொல்லித்தர மாட்டேன். நீங்கள் வந்து உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கும் சின்ன சின்ன பயிற்சிகள், உடல் உடலை வந்து சரி பண்ணுவதற்கும் அஹ், நான் சில பயிற்சிகள் சொல்லித் தருவேன். அப்படிதான் அவர் வந்து சொல்லி கொடுத்தாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஆடுறதுன்ற ஒரு முறை ஒன்று இருக்கும். ஈஷாவிலையும் கூட அந்த டான்ஸ் ஆடுற ஒரு முறை ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த டான்ஸ் ஆடுற முறைங்கிறது அவர்கிட்டேருந்து வந்தது தான். அது மட்டும் இல்லாம வள்ளுவன் சொன்னதை வந்து மிக தெளிவாக எடுத்துக்கொண்டாள் அவர். அந்த அஹ், துன்பம் வரும் நேரத்துல சிரிங்க அப்படின்ற அந்த ஒரு குறள் இருக்கு இல்லையா, அது வந்து இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்ற அந்த குறளுக்கேற்ப அவர் என்ன பண்ணுவாரு, சிரிப்பு வைத்தியம்னு ஒண்ணு அவர் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா மேலேருந்து கீழே வரைக்கும் குனிஞ்சு சிரிச்சுக்கிட்டே எந்திரிக்கிறது. அப்ப உங்களோட ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் குறையும். இப்படி ஒரு சயின்டிஃபிக்கா சைக்காலஜிக்கலா உங்களை வந்து அவர் வந்து வழிநடத்தி கொண்டு போவாரு. அதெல்லாம் ஒரு ஒரு நல்லா தான் இருக்கும். அதுலலாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் வந்து கடவுளை முழுமையாக மறுத்தவர். கடவுள் வந்து இல்லைன்னு சொன்னவர். ஜாதி மத பேதங்களை எல்லாம் ஒழித்தவர். அவர் எந்த எந்த ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது, எந்த நூலும் சரியில்லை, இந்த நூல் இந்த இடத்துல தப்பா சொல்லியிருக்கு, அந்த நூல் அந்த இடத்துல தப்பா சொல்லியிருக்கு. பகவத்கீதை, அஹ் ராமாயணம், மகாபாரதம் எல்லா நூல்களையும் ஆராய்ந்து அதுக்குள்ளார போய் அதுல ஒரு குறைய கண்டுபிடிச்சி அதை சொல்லக்கூடிய மனிதரால்.